Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அஜித் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கிறாரு. அஜித்தோடைய நேச்சர்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்காரா? அந்த சேஞ்சஸ் தெரியுதா உங்களுக்கு? ஐபிஎல் மேட்ச்சு, காஷ்மீர் பகல்காம் இஷ்யூவில் கருத்து, மீடியாவுக்கு பேட்டி, ஏர்போர்ட்டில் மீடியாவுக்கு பேட்டி, இப்படிலாம் ஒரு அஜித்தை நம்ம இப்படி பார்க்காத ஒரு பார்வையிலிருந்து மாறுபட்டு அஜித் இருக்கிறார் அப்படின்னும் போது வேறு ஏதாவது சடன் சேஞ்சஸ் எதை நோக்கி பயணிக்கிறார் அப்படின்ற மாதிரியான விஷயம் கேள்வி எழுதா?
கட்டாயமாக இப்போ இந்த சேஞ்சஸை வந்து எல்லாருமே உணர்றாங்க. இது அஜித்தினுடைய நேச்சர் கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. பட் இது ஒரு நல்ல விஷயம் தானே. ஆக்சுவலாக அவர் என்னென்னா கொஞ்சம் ஒரு ரிசர்வ் டைப்பான நபரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மாறிட்டார். நடுவில் அவரை காண்டாக்ட் பண்ணுவது சுரேஷ் சந்திராங்கிற ஒரே நபர் தான். நீங்கள் மொத்த கனெக்ஷனும் அந்த ஒரு நபர் மூலமாக தான் போகணும், அந்த ஒரு நபர் மூலமாக தான் வெளியில் வரணும். அப்படி தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் மாறணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கருத்தும். Not only Suresh சந்திராங்கிறது நம்ம இது கிடையாது, எல்லாருக்கும் அக்சசபிலிட்டியாக அஜித் இருக்கணுங்கிறது எல்லாருடைய ஆசையாகவும் இருந்துச்சு. இன்றைக்கி அதை நோக்கி அஜித் நகர்கிறாரோங்கிற ஒரு எண்ணத்தை இதெல்லாம் உருவாக்கியிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி அவர் மகிழ்ச்சியாக இருக்கார். இது இதுவரைக்கும் இல்லாத ஒரு மகிழ்ச்சியை அவர் இப்போதைக்கு அடைஞ்சிருக்கார். அதனுடைய விளைவு தான் அவர் இந்த மாதிரி கொஞ்சம் பரவலாக வெளியில் வர்றது. இப்போ நீங்கள் அந்த பகல்காம் மேட்டரில் கூட அவர் ஒரு கருத்து சொல்கிறாருன்னா அப்படிலாம் ஒரு கருத்து அவர்கிட்டருந்து வாங்கிடவே முடியாது. அப்படி ஒரு காலத்தில் எல்லாத்துக்கும் பேசினவர் அஜித்து. அவர் எல்லா விஷயமும் பேசுவார், எதை கேட்டாலும் பேசுவார், போல்டாக பேசுவார், மனசில் பட்டதை பேசிடுவார். அதுதான் அவருக்கு ஒரு பெரிய வினையாக மாறுச்சு. அவருக்கு பேச்சே தினமலரெல்லாம் வாய் கொழுப்பு நடிகர்னு தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து பேசிகிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் பேச்சை நிறுத்துவோம் முதல்ல நிறுத்திட்டார். நிறுத்திட்டு தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டார். ஒரே அடியாக அந்த எட்ஜுக்கும் போக முடியாது, ஒரே அடியாக அந்த எட்ஜுக்கும் போக முடியாதுங்கிறது தான் காலம் உணர்த்துகிற செய்தி. அதை வந்து கொஞ்சம் லேட்டாக அவர் புரிஞ்சுக்கிட்டாரோன்னு நமக்கு தோணுது. நல்ல அறிகுறியாக தான் படுது.
இல்லை, இன்றைக்கி ஒரு அரசியலில் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அஜித்துக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் வட்டாரம், கடவுளே அஜித்தேன்னு கொண்டாடக்கூடிய அளவுக்கு அவர் ரசிகர்கள் இன்னமும் அந்த வேகமும் வெறித்தனமும் இருக்குது. ஒருவேளை அஜித்துக்கு இப்படி ஏதாவது ஒரு மனம் மாற்றம் நிகழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? ஏன்னா தன்னுடைய சினிமாவில் நடித்த விஜய் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார். இப்போ இந்த கோயம்புத்தூர் வரவேற்பெல்லாம் பார்க்கும்போது சரி, ஒருவேளை நமக்கான அந்த அழைப்பெல்லாம் கூட அஜித்துக்கு இருந்திருக்குது. ஏற்கனவே ஒரு அரசியல் இயக்கம் வந்து அஜித்தை வரவேற்க தயாராக இருந்த காலகட்டத்தில் கூட அதெல்லாம் உதறிவிட்டு இருந்த ஒரு நபருக்கு மீண்டும் ஒருவேளை ஒரு சிந்தனையில் மாற்றம் ஏற்பட்டிருக்குமா?
இல்லை, கட்டாயமாக அந்த எண்ணத்தை விதைத்தது வந்து ஜெயலலிதா அம்மா தான். அதுக்கு முன்னாடி அவருக்கு அரசியல் ஆசை இருந்திருக்குமான்னு நமக்கு தெரியல. பத்திரிகையாளர் நரசிம்மன் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவருடைய பேட்டி நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு நினைக்கிறேன். முதல் முறையாக அந்த இஷ்யூவை நீங்கள் தான் வெளியில் கொண்டு வந்தீங்க. ஸோ அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அம்மாவுக்கு அப்படி ஒரு ஆசை இருந்துச்சு, அதை அஜித்திட்ட சொன்னாங்கலாம் அவர் சொல்கிறாரு.
அந்த காலகட்டத்திலேயே நமக்கு வந்து அந்த தகவல்கள்லாம் வந்துச்சு. ஆக்சுவலாக அஜித்தினுடைய நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கிற நண்பர்கள் சொன்னது தான். அம்மா கூப்பிட்டு இப்படி கேட்டாங்க. அஜித் சாரே பயங்கரமாக குழம்பிட்டார். அவருக்கு அஜ அரசியலில் விருப்பம் கிடையாது, ஆனாலும் அம்மா கேட்டாங்களேன்னு ரொம்ப குழம்பி இருந்தாருங்கிற மாதிரிலாம் அவங்க அன்னைக்கு செய்திகளை சொன்னாங்க. ரொம்ப காலம் கழித்து இன்றைக்கி அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அப்போ அவருக்குள்ள ஒரு அரசியல் ஆசையை அவங்க விதைச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு விஜய்க்கு கிடைக்கிற ஒரு வரவேற்பு போகிற இடமெல்லாம் வந்து அது ஒரு மாநாடாக மாறுது. விஜய் வந்து சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போனால் கூட அந்த இடம் ஏதோ ஒரு மாநாடு கூட்டம் மாதிரி மக்கள் வந்து திரள்றாங்க. எனக்கு தெரிந்து எம்ஜிஆருக்கு பிறகு இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுவது விஜய்க்கு தான் நான் நினைக்கிறேன் அரசியலில். ஸோ அப்போ வந்து ஒரு சக போட்டியாளராக அஜித் வந்து எல்லாம் கவனிச்சுட்டே இருப்பார். இது இதில் வந்து இதே பெருமை எனக்கும் வந்திருக்கும் தானே அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறது இயல்பு தானே. இப்போ நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனீங்கன்னா தெரியும், ஒரு வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் ஃபைட்டுன்னா ரெண்டு பேரையும் பேசிக்க கூட கூடாதும்பாங்க டைரக்டர். சார் உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த ரைவல் இருந்துகிட்டே இருக்கணும், ஆஃப் கேமராவிலையும் முறைச்சிட்டே இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் சார், கேமரா இருக்காது, நீங்கள் தனியாக உட்காந்துருப்பாங்க, ஆனால் முறைச்சிட்டே உட்காந்துருப்பாங்க. என்னென்னா அந்த மூடை நீங்கள் கிரியேட் பண்ணணும்னு. அப்படி வந்து ஒரு காலத்தில் விஜயும் அஜித்தும் ஒரு படத்தில் ராஜாவின் பார்வையில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வசந்த் ஒரு படம் ஒன்று பண்ணார். அந்த படத்தில் வந்து ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதுற மாதிரி ஒரு காட்சியே வசந்த் எடுத்தார். இவர் பைக்கில் வருவார், ஒரு பைக்கில் வருவார், ரெண்டு பேருக்குமே ஃபைட்டர்ஸு. அதை ஒட்டி ஒரு ஃபைட் எடுத்தார். அப்போ வந்து முறைக்க ஆரம்பித்தவங்க தான். அதுக்கப்புறம் அஜித் அந்த படத்தில் விலகிட்டார். வசந்த் வந்து கொஞ்சம் ஓவராக பேசுவார், எந்த ஹீரோவாக இருந்தாலும் வாடா போடான்னு பேசுவார், கொஞ்சம் அவர் வேறு மாதிரி டீல் பண்ணுவார். அந்த அவருடைய அப்ரோச் பிடிக்காமல் படத்துலேருந்து வெளியேறிட்டார். ஆனால் அந்த ஒரு வார் ஸ்டார்ட் ஆச்சுல ரெண்டு பேருக்கும், அதை அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அஜித். எல்லா படங்கள்லையும் அது வந்து தொடர்ந்துச்சு. அதுதான் வந்து ரெண்டு பேரையும் வளர்த்துச்சுன்னு கூட சொல்ல முடியும். இந்த இந்த ரைவல் வந்து இவங்க ரெண்டு பேர் ரசிகர்களையும் தனித்தனியாக பிரித்து அவங்க ரெண்டு பேரும் வளர்த்து விட வச்சுச்சு. இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய இடத்துல உட்கார வச்சிருக்கு. இன்னைக்கு தன்னுடைய தொழில் எதிரி ஒருத்தர் வந்து வேறொரு தொழிலுக்கு போயிட்டாரு, அவருக்கு இவ்வளோ புகழும் பெருமையும் கிடைக்குது அப்படின்னா நாம் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தால் என்னங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே வரும். வந்தால் தானே மனுஷன் கட்டாயமாக வரும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னு நமக்கு தெரியல. ஒரு வேளை அவர் வந்து அது வேண்டான்னு கூட தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம், அல்லது ஒரு கை பார்க்கலான்னு வரலாம். இது என்ன வேணாலும் இங்கே நடக்கலாம்.
கருப்பழனியப்பன் நீங்கள் சொன்ன மாதிரி கருப்பழனியப்பன் குமுதத்தில் எழுதினார், அரசியலுக்கு வாங்க அஜித் அப்படின்னு அவர் எழுதியிருந்தார். இப்போ நீங்கள் சொன்ன இதே பார்வை தான் அவர் அந்த எழுத்துல இருந்தது. படத்துக்கு ஒரு ரைவல் இருந்தது, இப்போ அவர் உங்களுடைய சக போட்டியாளர் அரசியல் களத்துக்கு போயிட்டாரு அப்படின்ற அந்த அமைப்பில் தான் அவர் எழுதியிருந்தார். கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறதும் அந்த இயல்பு நிலை என்பது மனிதனுடைய வழக்கமான இயல்பு நிலை அப்படின்றது இப்படி தான் இருக்கும். இதை தான் ரசிகர்கள் இன்னும் பெரிய அளவுக்கு உற்சாகமாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருக்கலாம். இப்போ விஜய் ரசிகர்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நீங்கள் தான் கவுண்ட்ரு, உங்களுக்கு நாங்கள் தான் கவுண்ட்ரு, இதை விட்டு நீங்கள் என்ன சிவகார்த்திகேயன் போய் நிற்க போறீங்க அப்படின்னு விஜய் ரசிகரே ஒருத்தர் கேட்குறாரு. அந்த மாதிரி தானே எண்ணம் இருக்கும் இது.
ஆமாம்மா, இப்போ அண்மை காலமாக அஜித் அவர் நண்பர்கள்ட்ட சொல்கிற விஷயமே என்னென்னா, எதிரி இல்லாமல் எப்படா நம்ம போய் ஒரு களத்தில் நிற்கிறதுன்னு கேட்குறாரு அவர். விஜய் சினிமா விட்டு போயிட்டாரு, நான் யாரோட போய் என்ன சண்டை போட சொல்கிறேன், நீ யார் எனக்கு போட்டியாளர்? யாருமே இல்லையே. ரஜினிங்கிறவர் ஒரு மதிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு, அவரு வேற.
வேற.
ரஜினி கமல் எறா விட்டுருங்க, அது வேற.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் தானே. விஜய் போன பிறகு அஜித் யாரோட போய் போட்டி போட முடியும்? அப்போ அவருக்குள்ளேயே அந்த வெறுமை இருக்குது. நான் இந்த நான் யாரோட போய் களமாடுறதுன்னு கேட்குறாராம் அவர். அப்போ அடுத்து என்னன்னு அதுக்கான பதில் இது தானே, அரசியல் தானே. சூழல் வந்து அவரை கொண்டு வரும். ஏன்னா இன்னைக்கு ஒரு இந்த இதுதான், அந்த என்ன சொல்லுவாங்க, யானையை பிடிக்கிறதுக்கு ஒரு யானையை கூப்பிட்டு வருவாங்களே, அது கும்கி தான். ஒரு முரட்டு யானையாக விஜய் வந்து இன்னைக்கு நிற்கிறாரு, ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு அவருக்கு. அப்போ ஒரு கும்கியை நீங்கள் கொண்டு வந்து இறக்கணும். தெரிந்தா தெரியாமலோ அந்த கும்கியா அஜித் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அஜித் குமாருடைய படம். இந்த அறுபத்தி நாலு படத்துக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குது டைரக்டருக்காக?
ஆக்சுவலாக வந்து இந்த குட் பேட் அக்லியினுடைய வெற்றி வந்து அஜித்தே கொஞ்சம் மாற்றிருக்குன்னு வச்சுங்களேன். நம்முடைய ரசிகர்கள் நம்மளை இதுக்காகத்தான் ஏங்கிட்டு இருந்திருக்காங்கங்கிறத அவர் இப்போ தான் நினைக்கிறார். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன கொடுத்தாலும் அவங்க பார்ப்பாங்கங்கிற ஒரு மனநிலை அவருக்கும் இருந்துச்சு. அப்போ நம்மகிட்டேருந்து ஒரு சரியான படத்தை வாங்கின டைரக்டர்னா ஆதிக்க ரவிச்சந்திரன் தான். அப்போ அவருக்கு உடனே ஒரு படத்தை ரிப்பீட் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. நடுவில் தனுஷ், வெங்கி அட்லூரி, விஷ்ணுவர்தன் இப்படி வந்து கொஞ்சம் பேர் அவருக்கு ஒரு கதையை சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வெங்கி அட்லூரி வந்து நான் சூர்யா வச்சு தான் படம் பண்ண போகிறேன் உடனடியாக, அதுக்கப்புறம் வேணா அஜித்தை வச்சு பண்ணலாங்கிற ஒரு முடிவில் அவர் இருக்கார். அது எந்த அளவுக்கு சூட்டபுளாக ஆகும்னு தெரியல. பட் இப்போதைக்கு அவரோட உடனடியாக ட்ராவல் பண்ணுறது வந்து ஆதிக்க ரவிச்சந்திரனா கூட இருக்கலாம். அது இன்னும் அவர் முடிவு பண்ணல. அக்டோபரில் வந்து தான் சொல்ல போகிறார் யாருன்னு.
மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ படம். இது வந்து படம் இயக்கும் போதே ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பார்ட்டுக்கு ஆர்ஜே பாலாஜின்னு சொன்னாங்க. அப்புறம் ஆர்ஜே பாலாஜிக்கும் அந்த படத்தில் கமிட் ஆகிருக்க நயன்தாராவுக்கும் ஒரு மோதல் இருக்குது, அதனால் இயக்குனரை மாற்றினாங்க, சுந்தர்சி அடுத்ததுன்னாங்க. இப்போ சுந்தர்சிக்கும் நயன்தாராவுக்கும் மோதல் இருக்குதா? ஏன்னா இப்போ படத்தை வந்து நான் கீர்த்தி சுரேஷை வச்சு முடிச்சு தரேன்னு சுந்தர்சி தரப்பில் சொல்கிறதா சொல்கிறாங்க. வேல்ஸு பட தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப குழம்பி போயிருக்குது அப்படின்றாங்க. நயன்தாரா தரப்பில் இயக்குனரை மாற்றுங்க அப்படின்ற ஒரு தகவல் சொல்கிறாங்கன்னு இந்த மாதிரி மோதல் போக்கு போயிட்டு இருக்கா?
இல்லை, இதில் வந்து பல தகவல்கள் அவ்வளோ நேரடியாக இல்லை. ஆக்சுவலாக என்னென்னா, ஆர்ஜே பாலாஜி நயன்தாராவோடு முரண்படலை. அவர் வந்து முதல் படம் ஒரு பெரிய வெற்றி படமாக மாறினோடனே அதே தயாரிப்பு நிறுவனம் மூக்குத்தி அம்மன் டூ எடுக்க நினைக்கிறாங்க. அப்போ இவர் ஒரு பெரிய சம்பளத்தை கேட்குறாரு. எப்போவுமே வெற்றிக்கு பிறகு ஒரு சம்பளம்ங்கிறது எல்லாருக்கும் இயல்பு தான், சரியானதும் கூட. அப்போ தயாரிப்பு நிறுவனம் என்ன சொல்லுது, நான் தானே உன்னை நம்பி டைரக்டராக மாற்றினேன், உன்னை நம்பி இவ்வளோ பெரிய பணத்தை போட்டல, இப்போ நீ எனக்கு ரெண்டாவது படம் பண்ணும்போது நான் கொடுக்குற சம்பளத்தை நீ வாங்கிக்கேங்கிறாங்க அவங்க. அதில் ஒரு முரண்பாடு வருது, அவர் வெளியேறுகிறார். அதுக்கப்புறம் தான் மூக்குத்தி அம்மன் டூவை நாங்கள் சுந்தர்சியை வச்சு எடுக்கிறோம்னு அந்த நிறுவனம் முடிவுக்கு வருது. ஸோ அதனால் அந்த பிரச்சனை வேறு. சுந்தர்சி படத்தை பொறுத்தளவுக்கு நயன்தாரா கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டினாங்கங்கிறது உண்மை. ரொம்ப ஆரம்பத்தில் அது நடந்துச்சு. அந்த பட பூஜையே வந்து ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா மாறுச்சு. ஒரு மத்திய அமைச்சர் வந்து உட்காந்து அரை மணி நேரம் கழித்து தான் நயன்தாராவே மேடைக்கு வந்தாங்க. ஏற்கனவே அவரோடு நடித்த நடிகைகள், ஒரு காலத்தில் நயன்தாராவாக கொண்டாடப்பட்ட மீனாவே நயன்தாராவுக்காக காத்திருக்கிற சூழல்லாம் வந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு பல்லக்கில் அவங்கள தூக்கிட்டு வர மாதிரி முதல்ல பிளான் பண்ணாங்க. ஒரு பல்லக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. நல்ல வேலையாக நயன்தாரா உஷாராயிட்டாங்க. ஏன்னா மொத்த மீடியாவும் நம்ம மேலே கடுமையான கோபத்தில் இருக்குது, நம்ம பயங்கரமான அலட்டல் பேர் வழிங்கிற ஒரு பேர் வந்து மக்கள் மத்தியில் வந்துருச்சு. இப்போ நம்மளை பல்லக்கில் தூக்கி உட்கார வச்சு ஒரு பத்து பேர் தூக்கிட்டு வந்து மேடையில் இறக்குனான்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகிடும்ட்டு அவங்க பல்லக்கில் ஏறலை, நான் முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பல்லக்கை வெறும் பல்லக்கா தூக்கிட்டு வந்து மேடையில் வச்சுட்டு நயன்தாரா நடந்து தான் வந்தாங்க. அது நீங்கள் கூட பவுன்சர்கள் புடை சூழ வந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இதுவே வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிச்சு ஃபஸ்ட்டு டே. அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தவங்க ஒரு காஸ்டியூம் கொண்டு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் கொடுக்க அது வேண்டான்னு அவங்க மறுக்க அப்படியே மெல்ல ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. சுந்தர்சியே டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா சுந்தர்சியை பொறுத்தளவுக்கு அவர் வந்து நடிக்க வந்ததே இந்த ஹீரோக்களை ஹேண்டில் பண்ண முடியாமல் தான். என்னையா இவங்க இவ்வளோ அலட்ட அலட்டுறாங்க, ஹீரோன்னா அவ்வளோ பெரிய கொம்பா, நானே ஹீரோவாக நடிக்கிறேன்னு வந்தார் அவர். அப்போது தன் படத்தில் நடிக்கிற ஒரு நடிகை நாம் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு அவர் நினைப்பார். எவ்வளோ பெரிய நடிகையாக இருந்தால் எனக்கு என்னங்கிற ஒரு டோன் அவர்கிட்ட எப்பவுமே உண்டு. அப்போ இவங்க ஓவராக பண்ணும் பொழுது அப்போ தான் இந்த விஷயம் நடந்துச்சு. பேசாமல் இவங்களை தூக்கிட்டு தமன்னாவை போட்டால் என்னங்கிற எண்ணமெல்லாம் அவருக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டெஸ்ட்டுன்னு ஒரு படம் நயன்தாராவுக்கு ரிலீஸ் ஆச்சு. Utter flop. அந்த படத்தை வந்து ஐம்பத்தஞ்சு கோடிக்கு ஓடிடி நிறுவனம் வாங்கி அஞ்சு கோடி கூட அவங்களுக்கு தேரலை அதில். ஸோ அப்படி வந்து ஒரு பெரிய ஃப்ளாப்பாக மாறிச்சு. இவங்க இவங்க படம் நடித்து பெரிய ஹிட்டான படம்ங்கிறது ரீசெண்டாக எதுவுமே இல்லை. அப்போ இவங்களுக்கே வந்து நம்ம படம் எதுவுமே ஓடல, அண்மையில் வந்த படம் இவ்வளோ பெரிய லாஸு, அப்போ நாம் அலட்டினோம்னா இந்த படமும் போயிடுங்கிற முடிவுக்கு அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் பெட்டி பம்பா அடங்கிட்டாங்க. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இப்போ ஷூட்டிங் நடக்குது, கேரவனில் கூட போய் அவங்க உட்கார்றதில்ல. அந்த மத்தியானம் லஞ்சுக்கு போகிறாங்க பாருங்கள் கேரவனுக்கு, அவ்வளோதான். பாக்கி நேரம் முழுக்க கேரவனுக்கு போகிறதே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பக்குவமாக மாறிட்டாங்க. சுந்தர்சி வந்து ரொம்ப இலகுவாக அவங்கள வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்கார். அதனால் வேறு எந்த மாற்றமும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.